Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, அரிசியே சேர்க்காம நாம் உளுந்தும் பயத்தம்பருப்பும் வச்சு அருமையான Idli, ஹெல்த்தியான Idli தான். எப்போவுமே நம்ம அரிசி வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணணும்னு நம்ம நினச்சிட்ருக்கோம் எல்லாருமே. அதனால் இந்த மாதிரி வெரைட்டியாக பண்ணலாம். பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தாலே தெரியுதும். நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ அருமையான பாசிப்பருப்பு Idli. டேஸ்ட்லாம் அவ்வளோ வித்தியாசமாக ஒன்றும் உங்களுக்கு இருக்காது. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் உள்ள சைட் டிஷ் எது வச்சு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் இப்போ ஒரு அரை கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு கப்பு வேணுனாலும் அதுவும் எடுத்துக்கலாம். அதே அளவு பயத்தம்பருப்பு சேர்க்கணும், அவ்வளோதான். எவ்வளோ நாம் வந்து உளுந்து எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பயத்தம்பருப்பும் சேர்த்துக்கணும். பாருங்கள், நான் அதே அளவுக்கு பயத்தம்பருப்பும் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி சேர்த்துடலாம். பாருங்கள், இப்படி பிடிக்கும்போது ஒரு கை இந்த அளவு போதும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். 3-4 வாட்டி வாஷ் பண்ணியாச்சு, நீட்டாக வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து மூடி வச்சு ஒரு 3 மணி நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். இருக்கட்டும். ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் இதை எடுத்து அரைச்சிடணும். மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். இது வந்து நீங்கள் நம்ம இப்போ சாயங்காலம் இதை வந்து ஊற போட்டோம்னா நைட்டில் அரைச்சி வச்சு காலையில் Idli பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். ஒரு வாட்டி அரைக்கிறது தான் உண்டு. நான் வந்து கம்மியாக தானே போட்டிருக்கிறேன். அரை கப்பு பயத்தம்பருப்பும் அரை கப்பு உளுந்தும் தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோ போதும். அதனால் சின்ன ஃபேமிலினா கூட உங்களுக்கு ஒரு கப் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சாதாரணமாக Idli மாவுக்கு நம்ம அரைப்போமே அந்த மாதிரி தான். நிறைய தண்ணியெலாம் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். கெட்டியாக நல்லா அரைச்சிக்கோங்க, ஃபைனாக அரைச்சிடணும். இது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். இதை வந்து அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது பொங்கி வரும், அதனால் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்ட பாத்திரமாக பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். அப்புறம் பண்ணும்போது வேணுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து புளிக்க வைக்கணும். நான் ராத்திரி தான் அரைச்சிருக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் எடுக்க போகிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, மாவு வந்து கெட்டியாக தான் அரைச்சிருக்கிறேன், தண்ணியாக ஒன்றும் இல்லை. தண்ணியானால் உங்களுக்கு கொஞ்சம் லூஸானால் தோசையாக தான் ஊற்ற முடியும், இட்லியாக ஊற்ற முடியாது. மூடி வச்சிடலாம். கை வச்சு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணணும்னா நீங்கள் கை வச்சு தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படி மிக்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். காலையில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ காலையில் ஆயிடுச்சு. மாவு வந்து பொங்கி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கொஞ்சமாக எடுத்ததுனால இருக்குது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு. இது பருப்பானால சீக்கிரம் புளிக்கவும் செய்யும். இது வந்து நாம் இப்போ நைட்டில் வந்து மாவை கலக்கி வச்சது. உப்பு வந்து மட்டா இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனி நாம் இட்லி பண்ணிட வேண்டியதுதான். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவு சேர்த்துடலாம். சொட்டு எடுத்தால் போதும், எல்லாத்துலேயுமே நம்ம க்ரீஸ் பண்ணிடலாம். கை வச்சு எடுக்கணும். எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். மாவு சேர்த்துடலாம். மாவு வந்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. தண்ணியெல்லாம் ஜாஸ்தி ஆகலை. எப்போவுமே அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க, தண்ணி ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அப்புறம் நீங்கள் தோசை தான் பண்ண முடியும். எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி சேர்த்துட்றேன். பாருங்க, இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது, வேக வச்சிடலாம்.
இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வேகட்டும். Idli வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, வெளியில் எடுத்துகிட்டு இப்படி தொட்டு பார்த்தாலே தெரியுது, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நாம் எடுத்துடலாம். பாருங்க, ஆறிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க, எவ்வளோ அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி எடுத்துடுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி டைப்பில் ஒரு 8 Idli தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு அரை கப்பு உளுந்தும் அரை கப்பு பாசிப்பருப்பும் சேர்த்தேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே, பாருங்கள், எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.